நண்பர்களே அனைவருக்கும் வணக்கம். நமது பதிவை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, இன்று 3/9/2024 நமது my v3 ads owner MD Thiru Sakthi Anandan அவர்களின் சார்பில் இன்றைக்கி பெயில் மனு தாக்கல் செய்யப்பட்டது. நண்பர்களே, இந்த பெயில் மனு தாக்கல் செய்யப்பட்டதிலிருந்து நமக்கு ஃபோன் மேலே ஃபோன், சரிங்களா? ஏன்னா ஏதாவது அப்டேட் வந்திருக்கா இல்லையா, அதே மாதிரி எப்போ வராரு, என்ன விஷயம் அப்படின்லாம் நம்ம ஃப்ரெண்ட்ஸு சர்க்கிளில் கேட்டுட்ருக்காங்க. நண்பர்களே, அவர்களுக்கு சேர்ந்து தான் இந்த பதிவு. நண்பர்களே, இன்று பார்த்திங்கன்னா my v3 ads சார்பாக எம்டிக்கு பெயில் மனு தாக்கல் செய்யப்பட்டது உண்மை. ஆனால் ஹியரிங் சொல்லும் போது கண்டிப்பாக இன்னும் ஒரு 3 நாட்களில் வரும் அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த 3 நாட்களில் பார்த்திங்கன்னா கண்டிப்பாக நிச்சயமாக பெயில் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி தெரிய வருகிறது. எனவே உறுப்பினர்கள் நீங்கள் எல்லாருமே சுவிட்டெடு கொண்டாடு என்ற வகையில் தயாராக இருங்கள். கண்டிப்பாக வெள்ளிக்கிழமை நமது ஹியரிங் டேட் வரப்போகுது. அன்று எம்டி வெளியே வரப்போகிறாரு. அன்றைக்கி டேட் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது 6ஆம் தேதி. அப்போது நிச்சயம் 6ஆம் தேதி நமக்கு நமது எம்டி வெளிவரது உண்மையாகி உள்ளது. அதேமாரி இன்டைரக்டாகவே பார்த்திங்கன்னா நமது my v3 ads authority உறுப்பினர்கள் சர்ப்ரைஸாக 6ஆம் தேதி உறுப்பினர்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் இருக்குது அப்படின்ற மாதிரி தற்போது செய்தி பரவிட்டுருக்கு. சரி, அந்த சர்ப்ரைஸ் நமது எம்டி வெளிவரதாக தான் இருக்கும். எனவே கொஞ்சம் பொறுத்திருங்கள். ஏன்னா நம்ம இன்று வரை பொறுத்திருங்கள் பொறுத்திருங்கன்னு சொல்லியிருந்தோம். பட் இருந்தாலும் இன்று தான், அதுவும் இன்று 11 மணி அளவில் தான் பெயில் மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. எனவே நம்ம இன்னும் ஒரு 2 நாள் கண்டிப்பாக காத்திருக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. அதே மாதிரி பார்த்தோன்னா சில யூடியூப் சேனல்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, பெயில் மனு தாக்கல் செய்யப்பட்டதிலிருந்து அட்லீஸ்ட் ஒரு 20 டேஸுக்கு மேலே அந்த ஹியரிங் டேட்டு வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அப்போது 20 டேஸ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ நம்ம இதாக இருந்தாலும் பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். ஏன்னா சில யூடியூப் சேனலில் நம்ம பார்க்கும்போது 20 டேஸ் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. குறிப்பாக அந்த 20 டேஸ்ன்றது ஹியரிங் வரும்போது கண்டிப்பாக நமது எம்டி வெளிவருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. எது எப்படி இருந்தாலும் நமது இன்னும் 3 நாட்கள் பொறுத்திருந்தால் அது 20 டேஸுக்கு போகுதா இல்லை 3 டேஸில் முடியுதான்னு தெரிய வரும். எனவே நமது ஃப்ரெண்ட்ஸும் சரி, my V3 உறுப்பினர்களும் சரி, நீங்கள் கொஞ்சம் அவசரப்படாதீங்க. ஏன்னா இந்த அவசரம் என்பது உண்மையில் ஆபத்தில் முடியும். லீகலுக்குன்னு ஒரு டைம் இருக்கும், கண்டிப்பாக நம்ம அதை பார்க்கணும். ஏன்னா லீகல் டைம்ன்றது ஒரு குறிப்பிட்ட டைமில் பெயில் மனு தாக்கல் செய்யும்போது அல்லது ஏதாவது ஒரு மனு போடும்போது அதுக்குன்னு ஒரு கால கெடு வந்து கொடுப்பாங்க, கால நேரம் கொடுப்பாங்க. அந்த கால நேரத்துக்கு பிறகு தான் அது வந்து ஹியரிங் வரும். ஸோ அது மாதிரி கண்டிஷனை எனவே நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். இன்றைய சில ஊர்களெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நமது my V3 ads MD வெளியே வந்துட்டார் அப்படின்ற மாதிரி பரவிட்டுருக்கு. கண்டிப்பாக அது இல்லைங்க. My V3 ads உறுப்பினர் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கிங்க, அவசரப்படாதீங்க. கண்டிப்பாக நம்மளுடைய ஆதங்கம் புரியுது, நம்மளுடைய இன்ட்ரெஸ்ட் புரியுது, நம்மளுடைய உற்சாகம் புரியுது. இருந்தாலும் சில நாட்கள் நீங்கள் பொறுத்திருங்கள். கண்டிப்பாக எம்டி வெளியே வருவது உறுதி தான். ஆனால் இன்று வந்து அவர் வெளியே வரல, சரிங்களா? இன்றைக்கி ஒன்லி ஒன் வந்து அவங்க இந்த பெயில் மனு மட்டும்தான் தாக்கல் பண்ணியிருக்காங்க. அந்த லீகல் பிரகாரம் பார்த்தோன்னா அதுக்கு ஒரு டைம் கொடுத்து அதுக்கப்புறம் தான் வரப்போகுது. எனவே பார்த்தீங்கன்னா நீங்கள் அவசரப்படாதீங்க நண்பர்களே. அதாவது என்ன நான் சொல்ல வரேன்னா, எப்பயுமே பொறுமையாக இருந்தால் பூமியை ஆள்வோம், சரிங்களா? ஒருத்தர் வந்து பொறுமையாக இருக்கிறாங்கன்னா அது கண்டிப்பாக எல்லா விஷயம் சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் நமது my V3 உறுப்பினர்கள் கொஞ்சம் பொறுமையை கடைபிடித்தால் கண்டிப்பாக நிச்சயம் நம்ம எல்லாத்துலேயும் சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து வர முடியும். இது கண்டிப்பாக ஒரு உற்சாகத்தை தரும். அதேமாதிரி காலையிலேருந்து ஒரே பரபரப்பாக இருந்தது சோஷியல் மீடியாவில். சில சோஷியல் மீடியாவில் இன்று வெளி வந்துட்டார், மாலை வெளி வந்துட்டார், அடுத்து சில சோஷியல் மீடியாவில் நாளை வெளி வருகிறார் அப்படின்றாங்க. சில சோஷியல் மீடியாவில் வெள்ளிக்கிழமை தயாராக இருங்கள், இனிப்புடன் கொண்டாட தயாராக இருங்கள் அப்படின்ற மாதிரியே சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் பார்க்குறதுக்கு கேட்குறதுக்கு நல்லா இருக்குது. பட் வந்து அங்கே இருக்கிற சூழ்நிலை நம்ம புரிஞ்சுக்கணும். ஏன்னா அங்கே இருக்கிற சூழ்நிலை வந்து பார்த்திங்கன்னா லீகல் பிரகாரம் அந்த லீகல் பிரச்சனைன்றதுனால அதை லீகலாக தான் மூவ் பண்ணுவாங்க. எனவே நம்ம எடுத்தங்கவத்தனும் ஒரு கடையில் விற்கிற பொருள் போயிட்டு காசு கொடுத்து வாங்குற அது மாதிரி இருக்காது. அதால் நம்ம எந்த வீடியோ போட்டாலும் உண்மையான ஒரு அப்டேட்டு வர வரை நம்ம காத்திருக்க சூழ்நிலை கண்டிப்பாக இருக்க வேண்டும், வேறு வழி இல்லை. அதே மாதிரி நம்ம my V3 ஆட்ஸுக்கு ஆதரவாக போடக்கூடிய வீடியோக்களில் சிலர்லாம் வந்து பார்த்தோன்னா நிறைய பேர் அழகாக சொல்கிறாங்க, அதாவது பொறுமை வேணும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நமக்குன்னு ஒரு சாரி லீகலாகவும் ஒரு டைம் கொடுப்பாங்க. இன்று தான் பெயில் மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது அப்படிலாம் வந்து சொல்லிகிட்ருக்காங்க. கண்டிப்பாக அதுதான் உண்மை. ஏன்னா வந்து முழுக்க முழுக்க அந்த செய்தியெல்லாம் வர்றதெல்லாம் அந்த சேனலில் வர்றதெல்லாம் நம்ம my V3 ஆட்ஸுக்கு ஆதரவாக உண்மையான தகவல், சரிங்களா? ஸோ அவங்க சொல்கிறது வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக நிச்சயம் 100% உண்மை, சரிங்களா? பெயில் மனு தாக்கல் செய்யப்படும் போது அதுக்குன்னு ஒரு காலக்கெடு கொடுக்கணும். அதுக்காக தான் லீகலாக வந்து அந்த காலக்கெடு இருக்கிறது. அது வரையும் வந்து நம்ம பொறுப்போம். அதேமாதிரி நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆட்ஸ் வந்து பார்க்காம இருக்கிறீங்க. கண்டிப்பாக ஆட்ஸ் வந்து பாருங்கள். நமது எம்டி வந்து வெளியே வர போகிறாரு வெகு விரைவில். அப்போ ஆட்ஸ் பார்த்து உங்களுடைய வேலட் அமௌண்ட்டை நீங்கள் சேர்த்து வச்சுக்கோங்க. கண்டிப்பாக ஏதோ ஒரு வழியில் வந்து நமக்கு அமௌண்ட்டு வரா மாதிரியே தான் வந்து ஏற்பாடு பண்ணுவாங்க. ஏன்னா இவ்வளோ நாள் காத்துட்ருந்தோம், மீண்டும் வந்து வெளியே வந்து நம்ம எம்டி சார் வந்து உறுப்பினர்களையும் ஏமாற்ற போகிறது இல்லை, சரிங்களா? ஏதோ ஒரு வழியில் உறுப்பினர்கள் பயன்பெறும் வகையில் தான் வந்து கண்டிப்பாக செய்வார். எனவே நீங்கள் நிறைய பேர் லாகின் பண்ணி ஆப்புக்குள்ளேயே போகிறதில்ல அப்படின்ற மாதிரி தெரிய வருகிறது. நண்பர்களே, அப்படி இருக்காதீங்க. கண்டிப்பாக நீங்கள் தினமும் உங்களோட சீலிங் அமௌண்ட்டை அச்சீவ் பண்ணுங்கள். ஒரு 1 hour 2 hours நீங்கள் ஒதுக்கி அதுவும் முக்கியமான வேலைன்ற மாதிரி வந்து பாருங்கள். ஏன்னா ஒரு 6 மாதம்தான் பணம் கொடுக்கல, அதுக்கு முன்னாடி அழகாக தெளிவாக பணம் கொடுத்துட்டு இருந்தாங்க, பணம் எடுத்துக்கிட்டு இருந்தோம். அதை நினச்சி வேலை செய்யுங்க. கண்டிப்பாக உங்கள் பணம் வந்து உங்களுக்கு வரும். நீங்கள் ஆட்ஸ் பாருங்கள், அப்படியே விட்டுறாதீங்க. நிச்சயம் வந்து உங்கள் வேலெட்டில் எவ்வளோ அமௌண்ட் இருந்தாலும் ஏதோ ஒரு வழியில் அவங்க கொடுக்க தான் போகிறாங்க. நண்பர்களே, நம்ம எம்டிக்கு பெயில் கிடைக்கும். வெள்ளிக்கிழமை வரை காத்திருப்போம். சப்போஸ் வெள்ளிக்கிழமை இல்லைன்னா அடுத்து இந்த மந்த்து எண்டுக்குள்ளே கண்டிப்பாக வாய்ப்புகள் இருக்குது. எனவே நீங்கள் கொஞ்சம் பொறுமை காத்திருங்கள். நிச்சயம் நமது எம்டி வெளியே வருவார். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில், அடுத்த ஒரு my V3 அப்டேட்டில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.